நீடி ஆயுள்னா இன்னும் நாளைக்கு குழந்தை பெற்றதுக்கா? இல்லை இல்லை, அதுக்கு வேணும் தான், அதுக்கு குழந்தை வேணும் தான். நான் நீடி ஆயுள் பெறுவது உன் திருவருள் பெறுவதற்கு தான் ஐயா. எனக்கு 90 வயசுல வாழணும். எதுக்கு இன்னும் 2 பங்களா கட்டவா? இல்லை இல்லை, அது வேணும் தான். 90 வயசு வாழ்கிறதுக்கு எதுக்குன்னா 90 வயசுல ஆயுள் நீடிப்பதற்கு உன் திருவடிகளை மேலும் மேலும் திருவருளை பெறுவதற்கு நான் நீடி ஆயுள் கேட்கிறேன். என் செல்வனை பெருக்க எதுக்கு? ஏழை எளிய மக்களுக்கு பசியாற்றி அது மூலம் புண்ணியத்தை பெறுவதற்கு கேட்கிறேன். சரி, கடன் சுமை உள்ளவர்கள் கடன் சுமை தீர அவசியம்னு கேட்கிறேன். ஆக கடன் சுமை தீர, கடன் சுமை உள்ளவராக இருக்கிறார்கள், கடன் சுமை தீர வேண்டும். வியாபாரம் சரியில்லையா? வியாபாரம் சரியில்லை, வியாபாரம் நல்லபடியாக நடக்க வேண்டும். நான் பிள்ளை குட்டிக்காரன், கடன் சுமை இருக்குது, எனக்கு செல்வனில் பெரு வியாபாரத்தை நல்லபடி வியாபாரம் நடக்க வேண்டும். செல்வனில் பெருக வேண்டும் பெருக வேண்டும் நினைச்சா நிச்சயம் ஏதோ ஒரு வகையில் வந்து யாரோ ஒருத்தர் வருவான். ஒரு கூட்டு வியாபாரம் செய்யலாம் நினைக்கிறேன், நீ வரியாம்மா? அடே என்னடா அது சம்மந்தம் இல்லை, என்கிட்ட பணம் இல்லையா? வேணே பணம், உன் பேரை போட்டுக்கிறேன்றான். இது யார் யார் செஞ்சதுன்னா அப்படியே பாசிடுறோம். அப்படியே அகத்திய தீர தாடி உருவிட்டு இருந்தாராம். என்ன மகன் என்ன, நீ என்னை கேட்டியில் அடியனுக்கு செல்வனில் பெருகணும் செல்வனில் பெருகணும்னு பயன்படுத்திக்க. என்னைய என்கிட்ட பணமே இல்லையா, என்னை கூட்டு சேர்க்குறேன்னா அது பேருக்கு வாயா, உன் பேருக்குண்ணா என்னையா ஒரு கையெழுத்து மட்டும் போடுண்ணா. கையெழுத்து போட்டேன். ஆண்டுக்கு 10,000 20,000 வெள்ளையை கொடுக்குறான். அவங்க அது கொடுக்குறான். அவனா கொடுத்தான். ஆசை கேட்டேன், இது வந்து 5-6 வருஷம் 5, 6, 7 வருஷம் கேட்டேன். அடி எனக்கு செல்வனில் பெருகொண்டும், அடி எனக்கு செல்வனில் பெருகொண்டும், கடன் சுமையிலேருந்து விடுபட வேண்டும், அந்த செல்வத்தை கொண்டு ஏழை எளிய மக்கள் பசியாற்ற வேண்டும்னு நினைச்சான். அப்போ என்ன கேட்டுதான், இந்த செல்வ